இந்த மாதத்திற்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ஆண்டவருடைய வார்த்தை, நான் என் ஜனத்திற்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி அவர்களை அந்த இடத்துல அந்த ஸ்தானத்துல நாட்டுவேன், குடியிருக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் என் ஜனத்திற்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி தங்கள் ஸ்தானத்தில் அவர்களை நாட்டுவேன். இனி அவர்கள் அலைந்து திரிவது இல்லை, இனி அவர்கள் சிறுமைப்படுவது இல்லை. நான் அவர்களை ஒரு ஸ்தானத்தில் நாட்டுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நான் சொல்லுகிறேன், இந்த நவம்பர் மாதம் ஆண்டவர் உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணின இடத்துல கர்த்தர் உங்களை நாட்ட போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் உங்களுக்காய் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த வார்த்தை இப்படிதான் சொல்லி இருக்கிறது, இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி. நான் சொல்லுகிறேன், உங்க குடும்பத்திற்காய் ஒரு இடத்தை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு ஆமென் சொன்னா நல்லா இருக்கும். உங்க பிள்ளைகளுக்காய் கர்த்தர் ஒரு இடத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். உங்க கையின் பிரயாசத்திற்காய் ஆண்டவர் ஒரு இடத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். உங்க எதிர்காலத்திற்காய், உங்க எதிர்கால கனவுகளுக்காய் ஆண்டவர் ஒரு இடத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்துல இந்த மாதத்தில் நான் நாட்டுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களுக்காய் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த இடம் சாதாரணமானது அல்ல. அந்த இடம் எப்பயுமே ரொம்ப பெஸ்டா இருக்கும். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், உங்களுக்கான பெஸ்டான இடத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அவர் ஆயத்தம் பண்ணின அந்த பெஸ்டான இடத்துல இந்த நவம்பர் மாதம் உங்களை குடியேற வைக்க போகிறார். நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God, hallelujah. உங்க ஸ்தானத்துல ஆண்டவர் உங்களை நாட்டுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த உலகத்துல ரொம்ப பெஸ்டான இடம் ஆண்டவர் கையால உருவாக்குனது, வார்த்தையினால உருவாக்குனது ஏதேன் தோட்டம். Praise God. Eden தோட்டத்தை போல ஒரு செழிப்பான நகரம் ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு தேவையான அத்தனையும் ப்ரிப்பரா, ரொம்ப அழகா, ரொம்ப சூப்பரா ஆண்டவர் உருவாக்கி வைத்து விட்டார். எல்லாத்தையும் படைச்சிட்டு தான் கடைசியில் யாரை படைக்கிறார்?
ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் உண்டாக்குனார். இவர்கள் வருவதற்கு முன்பதாகவே இவர்களுக்கு தேவையான அத்துணை காரியத்தையும் பெஸ்டா ஆண்டவர் ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஆதாமையும் ஏவாளையும் அந்த ஸ்தானத்துல குடியேற பண்ணினார். இந்த நவம்பர் மாதம் கர்த்தர் உங்க ஸ்தானத்துல உங்களை குடியேற செய்ய போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நீங்க எந்த ஸ்தானத்துல குடியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த நவம்பர் மாதம் ஆண்டவர் உங்களுக்காய் உங்கள் குடும்பத்துக்காய் முன்குறிக்கப்பட்ட பெஸ்டான இடத்துல கர்த்தர் உங்களை அமர வச்சு அழகு பார்க்க போகிறார். ஏய், நம்புறவங்க நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God. Hallelujah. ஸ்தோத்திரம். 4 தலைமுறையா இஸ்ரவேல் ஜனத்திற்காக 7 ஜாதிகள் பிரயாசப்பட்டு பட்டணத்தை கட்டுறாங்க. பாலும் தேனும் ஓடுகிற தேசம். ஒரு திராட்சை கொலைய 2 பேர் என்ன செஞ்சாங்களா? தூக்கிட்டு வந்தாங்க. இது இஸ்ரவேல் ஜனங்கள் செய்யல, இவங்க வேலை செய்யல. இவங்க வேலை செய்வதற்கு முன்பதாகவே கிட்டத்தட்ட 400 வருஷமா 7 பெரிய ஜாதிகள் இவர்களுக்காய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு தெரியாது, பின்னாடி ஒரு ஜனம் வரும், அந்த ஜனத்துக்கு தான் நம்ம வீடு கட்டுறோம், அந்த ஜனத்துக்கு தான் நம்ம விவசாயம் பார்க்கிறோம், அந்த ஜனத்துக்கு தான் இந்த தேசத்தை இவ்வளவு பாதுகாப்பா வைக்கிறோம் அப்படின்னு 7 ஜாதிகளுக்கு தெரியாது. ஆனா பகைஞர்களை வைத்தே எனக்கானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ண ஆரம்பித்தார். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? ஆண்டவருடைய பெஸ்டே தான். என்னை அழிக்கணும்னு எவன் நினைக்கிறானோ அவனை வச்சுதான் என் உயர்வுக்கான என் ஆசீர்வாதத்துக்கான அத்துணை காரியத்தையும் ஆயத்தப்படுத்துவார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். இவங்க எந்த ரிஸ்க்குமே எடுக்கல, எந்த கஷ்டம் படல, அழகாய் வந்தார்கள். ஸ்தோத்திரத்தோடு கட்டாத ஸ்தோத்திரம் வீட்டையும் நடாத தோட்டத்தையும் சுதந்தரித்தார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இனி நீங்கள் அலைந்து திரிவது இல்லை. உங்களுக்கான ஸ்தானத்தில் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை குடியேற பண்ண போகிறார். கர்த்தர் உங்களை நாட்ட போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க எந்த ஸ்தானத்தில் இருக்கிறீங்க? இப்ப நீங்க எந்த ஸ்தானத்தில் இருக்கிறீங்க? நான் சொல்லுகிறேன், சூறை செடி உங்க ஸ்தானம் அல்ல. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சூறை செடி எலியாவின் ஸ்தானம். சூறை செடிக்கு கீழே ஒளிஞ்சிருப்பது அல்ல. எலியாவுக்கு வேற ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். வேற ஒரு உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். வேற ஒரு மலையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவன் சூறை செடிக்குள்ள போகும்போதெல்லாம் மரணத்தின் சத்தம் தான் கேட்டுச்சு.
நல்லா அந்த வார்த்தை கவனிங்க. அவனுக்காக கர்த்தர் வேற ஒரு ஸ்தானத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தார். ஆனா எலியா அந்த ஸ்தானத்தை உதறி தள்ளிவிட்டு சூறை செடிக்கு கீழே படுத்து கொண்டான். ஆனா அந்த சூறை செடிக்கு கீழே எப்பொழுதும் மரண சத்தம். என்ன சத்தம்? என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல, போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். அந்த ஸ்தானத்திலிருந்து தேவதூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்பி அவனுக்கு தேவையான அப்பத்தை கொடுத்து அவனுக்கு தேவையான திராட்சை ரசத்தை கொடுத்து ஓரே பர்வதம் மட்டும் 40 நாள் இரவும் பகலும் நடக்க வைத்தார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நிறைய மரணத்தின் கட்டுகள் சிக்கி கொண்டிருக்கிறீர்களா? நிறைய சூறை செடிக்கு கீழே சிக்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஸ்தானத்தில் இருந்து மலையின் ஸ்தானத்திற்கு நான் உங்களை கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் அந்த வார்த்தை இப்படி சொல்றேன், நீங்கள் இப்பொழுது அனுபவிக்கிற இந்த ஸ்தானம் நிரந்தரமானது அல்ல. நீங்கள் அனுபவிக்கிற தோல்வி, நீங்கள் அனுபவிக்கிற நஷ்டம், நீங்கள் அனுபவிக்கிற இழப்புகள், நீங்கள் அனுபவிக்கிற ஏமாற்றங்கள், இப்பொழுது நீங்கள் இருக்கிற இந்த இடம் நிரந்தரமானது அல்ல. அப்பா உங்களுக்காக, உங்கள் எதிர்காலத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தையும் அழகாய் ஸ்தாபிக்க போகிறார். நம்புறவங்க நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God, hallelujah. நான் விசுவாசிக்கிறேன், இந்த 10 மாதத்தோட என் சூறை செடியின் ஸ்தானத்திற்கு கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இன்னும் சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். என் ஸ்தானம் இது இல்ல. 38 வருஷமா ஒரு மனுஷன் பெதஸ்தா குளத்திலேயே படுத்திருக்கிறான். அவனுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் சுகமற்று போய்விட்டார்கள். அவன் கூட படுத்து கிடக்கிறவங்க எல்லாம் சுகம் பெற்று கடந்து போய்விட்டார்கள். சுகத்தை கொடுக்கிற தேவதூதனை பல முறை பார்க்கிறான், பல முறை பார்க்கிறான். தேவதூதன் வரும்போதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆளா இவன் கண்ணுக்கு தான் தெரியுது. ஆனாலும் 38 வருஷமா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஒரு பெரிய வியாதியின் ஸ்தானம், ஒரு பெரிய வியாதியின் ஸ்தானம். அந்த வியாதியின் ஸ்தானத்திலிருந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று ஒரு சுகத்தின் ஸ்தானத்தை கொடுப்பதற்கு இயேசு அன்றைக்கு அந்த பெதஸ்தா குளத்துக்கு கடந்து வந்தார். எத்தனை அந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நிறைய வியாதியினால கஷ்டப்படுறீங்களா? நிறைய மருந்து மாத்திரை எடுக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், வியாதி, நோய் இவைகளுக்காய் கர்த்தர் கல்வாரி சிலுவையிலே அவருடைய ரத்தத்தை விலக்கிரயமாய் எனக்காய் எல்லாம் செய்து தீர்த்து விட்டார். வியாதி இனி என்னை அடிமைப்படுத்தக்கூடாது.
நோய் என்னை அடிமைப்படுத்தக்கூடாது. அவைகளிலிருந்தெல்லாம் கர்த்தர் எனக்கு விடுதலையை தந்திருக்கிறார். நீங்க நம்புங்கள், ஒருவேளை வியாதியின் ஸ்தானத்துல படுத்த படுக்கையா போடுவதற்கு சத்துரு திட்டம் பண்ணியிருந்தான்னா, இன்றைக்கு கர்த்தர் அந்த வியாதியின் ஸ்தானத்திலிருந்து என்னை விடுதலையின் ஸ்தானத்திற்கு நேரே மாற்ற போகிறார். நம்புறவங்க நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. உங்க வியாதியின் ஸ்தானம் இன்றைக்கு மாறப்போகிறது. ஹல்லேலூயா. குடும்பத்தில் அடிக்கடி வருகிற வியாதி, குடும்பம் முழுவதிலும் மாத்தி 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 மாத்தி, ஒருத்தங்களுக்கு சுகமாகும், சரியாகும், பின்னாடி அவங்களுக்கு சரியாகும். நான் சொல்லுகிறேன், இந்த வியாதியின் ஸ்தானத்திலிருந்து ஒரு விடுதலையின் ஸ்தானத்திற்கு கர்த்தர் என்னை கொண்டு போக போகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். இன்னும் சத்தமாத்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். கடன், கடன். பழைய ஏற்பாட்டில் ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி இருந்தாலாம். அந்த தீர்க்கதரிசி நிறைய கடன் பட்டு இறந்து போய்விட்டாராம். அவளுக்கு 2 ஆண் குழந்தை இருந்துச்சான். கடன் கொடுத்தவர்கள், உன் ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க, உன் பிள்ளை எனக்கு வேலைக்காரனா கொடு, உன் பிள்ளை என்னை அடிமையா கொண்டு போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கடன் கொடுத்தவர்கள் வந்து அவளை தொந்தரவு பண்ணினார்கள். ஒரு சமயத்தில் இவளால் தாங்க முடியல அந்த கடன் பிரச்சனை. எப்படியாவது ஒரு மாற்றம் வர வேண்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காய் தேவ மனுஷனை பார்க்கும்படியாய் கடந்து சென்றார். எலிசாவை பார்க்கும்படியாய் கடந்து சென்றார். அங்க போன உடனே எலிசா சொன்ன வார்த்தை, உன்கிட்ட என்ன இருக்குது? அவர் சொன்ன, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மாத்திரமே இருக்கிறது. அவர் சொன்ன வார்த்தை, சுற்றிலும் இருக்கிற காலி பாத்திரங்களை வாங்கி இந்த குடத்தில் இருக்கிற எண்ணெயை நீ மோந்து எல்லா இடத்தையும் நிரப்பு. எல்லா காலி குடங்களும் நிரம்புகிற அளவிற்கு எண்ணெய் வந்து கொண்டே இருந்தது. அன்றைக்கு அவள் கடனின் ஸ்தானத்தில் இருந்து கர்த்தர் ஒரு உயர்வின் ஸ்தானத்துக்கு நேரே மாற்றினார். இந்த வார்த்தையை ஒரு சிலருக்கு நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். எவ்வளவு நாள் தான் என்ன கடன் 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 கடன். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, நான் கடன் பட்டாலும் என் பிள்ளைங்களாவது கடன் இல்லாம வாழணும்? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இது ஒரு கொடுமையான ஒரு அனுபவம். போன் எடுக்க முடியாது, எனக்கு தெரியும். போன் எடுக்க முடியாத எத்தனையோ சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதுண்டு. போனை ஆஃப் பண்ணி போட்ட எத்தனையோ சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதுண்டு. காரணம் கடன், காரணம் கடன். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், சில கடனின் ஸ்தானத்திலிருந்து உயர்வின் ஸ்தானத்துக்கு நேர நான் ஒரு சிலரை இந்த மாதத்தில் குடியேற பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நம்புறவங்க நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. உன் ஸ்தானம் மாற போகிறது. உங்கள் ஸ்தானத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். ஓ praise God, hallelujah. என் அழைப்பு கடன் வாங்குற அழைப்பு அல்ல. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இதுதான் என்னை குறித்த தேவ திட்டம்.
வார்த்தை கேட்கும் போதே ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் எனக்கு தாங்கப்பா. ஹல்லேலூயா. நான் காலையில் தியானிக்கும் பொழுது கர்த்தர் அந்த வார்த்தையை எனக்கு ஞாபகப்படுத்தினார். என் ஸ்தானத்திலிருந்தெல்லாம் இந்த நவம்பர் மாதத்துல ஒரு ப்ரமோஷனை கர்த்தர் தரப்போறார். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? உங்க பக்கத்துல உங்க பார்த்து சொல்லுங்க, உங்க ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? நம்புறீங்களா? ப்ரொமோஷன்னா என்னது? மேலையா கீழையா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ப்ரொமோஷனா மேலையா கீழையா? மேலே, மேலே. கணுக்கால் அளவுல இருந்து சொல்லுங்க பார்க்கலாம், முழங்கால் அளவு, முழங்கால் அளவுல இருந்து இடுப்பளவு, இடுப்பளவுல இருந்து கழுத்தளவு, கழுத்தளவுல இருந்து நீச்சலாலம் வருகிற அளவிற்கு உங்க ஸ்தானத்தை கர்த்தர் இந்த மாதத்துல இன்க்ரீஸ் பண்ண போகிறார். உங்க ஸ்தானத்துல ஒரு பெரிய வளர்ச்சி. நல்ல கையை தட்டி ஆவியில நிறைந்து பெற்றுக்கொள்ளுங்க. உங்க ஸ்தானம் மாற போகிறது. உங்க ஸ்தானத்துல ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகிறது. ஹல்லேலூயா. இதுவரை நீங்கள் அழுகையின் ஸ்தானத்தில் இருந்திருக்கலாம், இதுவரை ஏமாற்றத்தின் ஸ்தானத்தில் இருந்திருக்கலாம், இதுவரை வியாதியின் ஸ்தானத்தில் இருந்திருக்கலாம், இதுவரை கடனின் ஸ்தானத்தில் இருந்திருக்கலாம், இதுவரை சொத்தம் தோல்வியின் ஸ்தானத்தில் இருக்கலாம். ஆனா இந்த நவம்பர் மாதத்துல அப்பா எனக்காய் ஆயத்தம் பண்ணின ஒரு பெரிய ஸ்தானத்துல என்னையும் என் குடும்பத்தையும் இந்த சபையும் கர்த்தர் நிறுத்தி அழகு பார்க்க போகிறார். நம்புறவங்க நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. ஹல்லேலூயா. ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்காய் காத்திருக்கிறது. ஆமேனே வரமாட்டேங்குது. உங்க பிள்ளைகளுக்காய் நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளுடைய ஸ்தானத்தை இந்த நவம்பர் மாதம் வேறொரு எல்லைக்கு கர்த்தர் மாற்ற போகிறார். தேவன் ஆயத்தம் பண்ணின கானான் தேசத்திற்கு, தேவன் ஆயத்தம் பண்ணின ஏதேன் தோட்டத்துல உங்க பிள்ளைங்க வாழ்க்கையை கர்த்தர் அழகாய் குடியேற பண்ணுகிறார். நம்புற பெற்றோர்கள் எல்லாம் கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், எனக்கான ஸ்தானம் சூறை செடி அல்ல. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எனக்கான ஸ்தானம் கப்பலின் அடித்தட்டு அல்ல. ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. எனக்கான ஸ்தானம் மீனின் வயிறு அல்ல. ஆமெனே வர மாட்டேங்குது. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்லுகிறேன், உங்க அழைப்பு, உங்க ஸ்தானம் மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கிற அழைப்பு அல்ல. ஆமெனே வர மாட்டேங்குது. சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த வார்த்தையை கர்த்தர் ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உன் அழைப்பு மீனின் வயிற்றுக்குள் இருக்கிற அழைப்பு அல்ல. உன் அழைப்பு கரையிலே நின்று லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு தேவனுடைய எழுப்புதலை கொண்டு வருவதற்காக. ஓ பிரைஸ் காட். ஹல்லேலூயா. 3 ராப்பகல் யோனா இருந்தானா? சொல்லுங்க, கடற்பாசிகள் என்னை சுற்றி கொண்டது. அங்க போய் இவன் இதுக்கு முன்னாடி ஹாயா படுத்திருந்தான். எங்க படுத்திருந்தான்?
இதுக்கு முன்னாடி எங்க படுத்திருந்தான்? கப்பலின் அடித்தளத்தில். ஏறும்போதே இவனுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இல்லை, ஏறும்போதே பெர்த்து கன்ஃபார்ம். யாருக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்களே? யோனாவுக்கு. அதுவும் சாதாரண பெர்த் இல்ல, ஏசி அடித்தட்டு, தண்ணிக்கும் கப்பல் அந்த அடித்தட்டு ஏசி கன்ஃபார்ம் பெர்த்து. அங்க அழகா நீட்டி அழகா படுத்துக்கு. மேல இங்க ஒரு பெரிய கலவரமே நடக்குது. இவனுக்கு என்னவே இல்லை. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இவனுக்கு தெரியவே இல்லை. தலைவர் அவ்வளவு தூங்கிட்டு இருக்கிறார். சீட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் யாரா யோனா, யோனா யாரா, யோனா மேல சீட்டு விழுந்திருக்குன்னு பார்த்தா இவர் அப்பதான் தூங்கி என்ன செய்கிறாரு. இங்க அது வரைக்கும் அங்க இருக்கிற சரக்குகள் எல்லாம் தூக்கி போறாங்க. தங்கள் தங்கள் சுவாமிகளை என்ன செய்தார்களா? இந்த சுவாமி அப்படிங்கிற வார்த்தை அந்த இடத்துல தான் பைபிள்ல வருது. தங்கள் தங்கள் சுவாமிகளை என்ன செய்தார்களா? கூப்பிட்டார்களா. இவர் நல்லா படுத்துக்கிட்டு இருக்கிறார். இவனை தூக்கி சோத்திரம் நடுக்கடல்ல போட்டாங்க. எல்லாரும் போட்டவங்க எல்லாம் இவன் அவ்வளவுதான் செத்தான், இவன் முடிஞ்சான் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் போட்டாங்க. ஆனா கர்த்தர் இவனுக்காய் ஒரு சின்ன மீனின் வயித்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். எத்தனை ஒரு ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அங்க போய் இவன் ரொம்ப அழகா அப்படி ஹாயா இருந்திருக்க முடியுமா? எப்படி இருக்கும்? வாயை திறந்தா என்ன வந்திருக்கும்? மீனோட குடல் தான் வாய்க்குள்ள போயிருக்கும். நம்ம வீட்டில் மீன் குழம்பு வச்சாலே ஒரு நாள் சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஆனால் அந்த வாடை ஒரு வாரத்துக்கு என்ன செய்யாது. எந்த பாத்திரத்தை தொட்டாலும் மீன் வாடை தான் என்ன செய்யும். ஒரு மனுஷன் 3 நாள் நைட்டும் பகலும் தோத்துறோம் கடற்பாசிகள் சுத்தி கொண்ட ஒரு இடத்துல இருந்திருந்தான்னா அவன் எப்படி இருந்திருப்பான் அப்படின்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. அவ்வளவு கொடுமை, அவ்வளவு பாடு, அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு இக்கட்டு. பைபிள வாசிக்கிறோம், அந்த இடத்துல வச்சு அவன் ஒரு பொருத்தனை பண்ணானா. எத்தனை ஒரு ஆமேன்னு சொல்றீங்க? எனக்கான ஸ்தானம் எப்ப சோத்திரம் ப்ரொமோஷன் வருது அப்படின்னா, நான் நெருக்கப்படுகிற நேரத்தில் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொண்டு எப்பொழுது நான் பொருத்தனை செய்கிறேனோ என் பொருத்தனைகளை கர்த்தர் அங்கீகரித்து என் ஸ்தானத்தை வேறு ரீதியிலே கர்த்தர் மாற்றுகிறார். நம்புறவங்க நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. சோத்திரம். யோனாவினுடைய ஸ்தானம் மீனின் வயிறு அல்ல. யோனாவை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய திட்டம் வச்சிருந்தார். 1,47,000 ஜனங்களா? 1,70,000 பேர், 20,000 பேர். இத்தனை ஜனங்களை இந்த ஒரு மனுஷனை கொண்டு கர்த்தர் காப்பாற்ற வேண்டும் என்று விரும்பினார். ஆனா இவன் இப்ப ஒரு மீனின் வயிற்றுக்குள்ள படுத்து கிடக்கிறான். கர்த்தர் வந்தார், கர்த்தர் கட்டளையிட்டார். பைபிள் வாசிக்கிறோம், கர்த்தர் கட்டளையிட்டார், மீன் யோனாவை கரையிலே கக்கிற்று.
எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? கடந்த 10 மாசம் எத்தனை வயிற்றுக்குள்ள இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. கடந்த சில வருஷமா எந்தெந்த மீனின் வயிற்றுக்குள்ள இருந்தீங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனா இந்த மாதத்துல உன் இடம் அது இல்ல, உன் ஸ்தானம் அது இல்ல. நான் மீனுக்கு கட்டளையிட போறேன். அந்த மீன் உன்னையும் உன் குடும்பத்தையும் கரைக்கு கொண்டு வர போகிறது. நம்புறவங்க நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. நான் சொல்லுகிறேன், உன் ஸ்தானம் கரையில இருக்கிறது. ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க ஸ்தானம் மீனின் வயிற்றுல இல்ல. சொல்லும் போது உங்க கண்ணை பார்த்து சொல்லுங்க, இதெல்லாம் தீர்க்கதரிசனமான வார்த்தை. தோத்திரம் சொல்லுங்க, உங்க ஸ்தானம் மீனின் வயிற்றுல இல்ல, உங்க ஸ்தானம் கரையில கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் அந்த வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன். உங்க ஸ்தானத்திற்கு ஒரு பெரிய மாற்றம் இந்த முதல் வாரத்தில் நடக்க போகிறது. உங்க கண்ணீரின் ஸ்தானம் களிப்பாய் மாற போகிறது. உங்க துயரத்தின் ஸ்தானம் ஆனந்த சத்தத்தின் மகிழ்ச்சியாய் மாற போகிறது. ஓ பிரைஸ் காட், ஹல்லேலூயா. உங்க ஸ்தானத்துல குடியிருக்கும்படி இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை நாட்ட போகிறார். ஒரு 2 நிமிஷம் மாத்திரம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு அதுக்கடுத்து சில வார்த்தைகளை சொல்லி நான் முடிக்க போகிறேன். கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எனக்காக யாவையும் அந்த ஸ்தானத்தை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்.
செய்பவரே, செய்து முடிப்பவரே,
மறுபடியும் சொல்லுங்க, எனக்காக யாவையும் செய்பவர்.
செய்பவரே, செய்து முடிப்பவரே,
பெஸ்டான ஸ்தானம், ஒரு உயர்ந்த ஸ்தானம், ஒரு அதிகாரத்தின் ஸ்தானம்.
என.
என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தே.